ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமு. நம்ம கவர்மெண்ட் ப்ரைவேட் பேங்க்கில் கூட இந்த சேம் ஸ்கீமை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 8.242%. 15 வருஷம் வரைக்கும் தான் நம்ம முதலீடு பண்ணணும். 6 வருஷத்துக்கு நம்ம முதலீடு பண்ணவே தேவையில்ல. பண்ணாமலே நமக்கு வந்து அந்த கூட வட்டி சேர்த்து போட்டு நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இதுதான் இதோட யூஸ்ஃபுல்லான விஷயம். இது வந்து 1.5 லட்சம் வரைக்கும் நம்ம டேக்ஸ் பெனிஃபிட் எடுத்துக்கலாம். 21 வருஷம் வரைக்கும் கழித்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். நம்ம அதுக்கு முன்னாடி எடுக்கனாலும் பார்சியலாக எடுக்கனாலும் அதுக்கு ஆப்ஷன் இருக்குது. 18 வயசில் எடுத்துக்கலாம். இந்த திட்டத்தில் வந்து கடன் எதுவும் வாங்க முடியாது, லோன் எடுக்க முடியாது. ஒன்லி மெச்சூரிட்டி அமௌண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். இது வந்து குழந்தைகளுக்கான, பெண் குழந்தைகளுக்கான திட்டம். 2 பெண் குழந்தைகள் வரைக்கும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு குறைஞ்சது 250 ரூபாயிலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் இதில் போடலாம். நம்ம கையில் இருக்கிற 100, 50 அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். 250 ரூபா தான் போடணும் அவசியம் இல்லை. அந்த மாதிரி மாதம் 100 ரூபா போட்டால் கூட நமக்கு வந்து 55,461 ரூபா கிடைக்கும். ஒரு வயசுலேருந்து 10 வயசு இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் இருக்கும். 10 வயசு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.